ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான லட்டு தான் செய்ய போகிறோம். லட்டுனாலே சூப்பர் தான். அதுவும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி ஒரு லட்டு தான். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. நீங்கள் உடச்சதாக இருந்தாலும் ஓகே, இல்லை முழுசாக இருந்தாலுமே ஓகே. ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய். உங்களுக்கு சுகர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் சேம் எடுக்கிற அளவுலேயே ஒரு கப் உளுந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும்னா முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் உடச்ச கடலை. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு உளுந்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயிலெலாம் எதுவும் விட வேணாம், சும்மா அப்படியே ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. ஸோ இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்த லைட் ப்ரௌன் கலரில் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உளுந்து வந்து வறுக்கும் போதே வாசனை அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சில இதெல்லாம் அப்படியே லைட்டாக ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் எல்லாமே ஆனதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா, நல்லா அப்படியே கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப கருக வச்சிங்க அப்படின்னா லட்டு வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆகிடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு ஓகே. நீங்கள் இப்போ வந்து எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். இந்த உளுந்து வறுக்கிற டைம் மட்டும்தான். மற்றபடியெல்லாம் லட்டு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஸோ இப்போ இந்த சட்டியோட ஹீட்லேயே நம்ம வந்து அந்த உடச்சக்கடலை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் சேர்த்துட்டு அந்த ஏலக்காவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஹீட்டே போதும். நம்ம இதுக்குன்னு தனியாக வந்து நம்ம ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த சட்டியோட ஹீட்லேயே நீங்கள் அது நல்லா சூடாயிரும். இதையும் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஸோ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். உளுந்து வந்து ஆறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் அது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். நீங்கள் சூட்டோடு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அரைக்கும் போது மிக்சர் ஜார் வந்து சூடாயிரும். ஸோ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆறட்டும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், நான் உங்களுக்கு கையில் எடுக்கிற அந்த சூடே தெரியல. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சர் ஜாரை நல்லா ஈரம்லாம் எதுவும் இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச உளுந்தையும் பொட்டுக்கடலையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு நர நரன்னு இருக்கும் இல்லையா, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தூளான மாதிரி இருக்கணும். ஸோ பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் நைஸாக இருக்கணும். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கோம் இல்லையா, அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகும்போது அந்த உளுந்து ஸ்மெல்லு, ஏலக்காவோட ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ஸோ அது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மாவு வந்து உள்ளே கொட்டிடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும் இல்லையா? ஸோ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்து நல்லா பிடிக்கிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கையில் வச்சு பிசைஞ்சு பார்க்கலாம். நீங்கள் லட்டு பிடிச்சிங்க அப்படின்னா அந்த லட்டு பிடிக்கிற அளவுக்கு வரணும். இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால இது போதும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ ஈரப்பத்த மாதிரி இருக்குன்னு. அந்த நல்லெண்ணெய் ஊற்றுனா தான் உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிற ஷேப் வரும். இது லைட்டாக சூடாக இருக்கும் போது நல்லா டைட்டாக லட்டு பிடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா உதிரியாட்டம் ஆகிடும். ஸோ நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சி லட்டு பிடிச்சி வச்சுருங்க. ஸோ நான் உங்களுக்கு பிடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பரான லட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலேயுமே நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இது வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து சீக்கிரம் கெட்டே போகாது. ஏன்னா நம்ம ட்ரையாக வறுத்துருக்கோம், செகண்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் அப்படின்றதுனால இது வந்து கெட்டு போகவே செய்யாது. நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்று கூட எடுத்து சாப்பிட்லாம், இல்லை வீக்லி ஒன்ஸ் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம நார்மலான லட்டு சாப்பிட்றோம் அப்படின்னாலே ரொம்ப எக்ஸைட்டடாக சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்குது, நம்ம ஹெல்த்தி லட்டு செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதை நம்ம அழுத்தி பிடிச்சாலுமே உடையாத அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஸோ சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.